அம்மா, எனக்கு ரொம்ப நாளா உங்ககிட்ட கேட்கறதுக்கு ஒரு கேள்வி ஒண்ணு இருக்குதே, உங்ககிட்ட கேட்கலாமா இப்போ?
ஓ, தாராளமா கேளு.
நம்ம பைபிள் படிக்கும் போதும் சரி, வெளியே எங்கன்னா போகும்போதும் சரி, பைபிள்ல வர்றது வந்து கர்த்தரை கனம் பண்ணுவது எப்படி, கர்த்தரை கனம் பண்ணா நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கொஞ்சம் சொல்றியாமா?
நல்ல ஒரு டவுட் உனக்கு வந்திருக்கு, பரவாயில்ல. அதுக்குரிய வசனத்தை தான் இப்ப நான் படிச்சிட்டு இருக்கிறேன் பாரு. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது, உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. அப்ப நம்ம வாழ்க்கையில முக்கியமான ஒரு காரியம் என்ன தெரியுமா? கர்த்தரை கனம் பண்றதுதான். அப்ப கனம் பண்ணுனா என்ன கிடைக்குன்றதுதான் உன்னோட டவுட்டு. இப்ப நான் சொல்றேன் பாத்துக்கோ.
ஆமா.
நான் சொல்ற வசனத்தை எடுத்துப்படி. 1 சாமுவேல் 2:30,
ஓகேம்மா. 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 30ஆம்.
2ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தை படிக்கலாம். என்ன?
என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள் கனஹீனப்படுவார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார்.
ஆமா, பாரு, என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன். யார் யாரை பார்த்து சொல்றா?
ஏசப்பா.
கர்த்தர் ஜனங்களை பார்த்து சொல்ற. யார் கர்த்தரை கனம் பண்றாங்களோ அவங்கள ஆண்டவர் ஹானர் பண்ணுவாங்க. இப்ப ஜனத்துக்கு முன்னாடி ஆண்டவர் நம்மளை கனம் பண்றது எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா?
ஆமா.
செகண்ட் திங், அந்த ரெண்டாவது வசனம் படிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை எடுத்துக்கலாம். யோவான் 12:26.
ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார்.
போதுமா? பாரு, யார் ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிறார்களோ அவர்களை பிதா கனம் பண்ணுவாரா. அப்போ ஆண்டவரிடத்துல நம்ம கனம் பெறணும்னா ஊழியக்காரன் ஊழியம் செய்யட்டுமே அப்படின்னு இருக்கக்கூடாது. நம்மால் முடிந்த ஏதோ ஒரு காரியத்தை ஆண்டவருக்காக செய்யணும். அதனால பிதாவிடம் கனத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். மூணாவது ஒரு காரியத்தை படிச்சுட்டு அந்த கடைசி யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், அதை படிக்கலாமா? யாத்திரை 20:12 படி பார்க்கலாம்.
யாத்திராகமம் 20:12. உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக.
அருமையான ஒரு வார்த்தை. இதுல என்ன சொல்றாருன்னா, நம்முடைய ஆயுசு நாட்கள் நீடித்திருப்பதற்கு தகப்பனை தாயை கனம் பண்ண வேண்டும். சரியா? இப்போ உலகத்துல பார்க்கும்போது அம்மா அப்பா வயசாகும் போது அல்லது சிக்காகும் போது அவங்கள அம்மா அப்பா என்ன பண்றது இல்லை, கனம் பண்றதே இல்லை. நிறைய பிள்ளைங்க செய்கிற தப்பு இப்போ நியூ ஜெனரேஷன் என்ன பண்றாங்கன்னா, நல்லா இருக்கிறவர் அது வேற, ஆனா கடைசி நாட்கள் அவங்க கனம் பண்றதே இல்லை. ஆனா வேதம் நமக்கு என்ன சொல்லுது? உன்னுடைய ஆயுசு நாட்கள் நல்லா நீடித்திருக்கணும், நீ சுகமா வாழ்ந்திருக்கணும்னா உன்னுடைய அம்மா அப்பாவை நீ கனம் பண்ணணும். சரியா? அப்போ மூன்று நிறைய இருக்கு, நான் மூணு தான் உனக்கு சொல்லியிருக்கிறேன். ஒன்று, அவரை கனம் பண்ணும்போது கர்த்தர் நம்மை கனம் பண்ணுகிறார். ரெண்டாவது, அவர் ஊழியம் செய்யும் போது கர்த்தர் நம்மை கனம் பண்ணுகிறார்.
கனம் பண்ணுகிறார்.
மூன்றாவது, தகப்பனை தாயை கனம் பண்ணும் பொழுது நம்முடைய ஆயுசு நாளை நீடித்திருக்க பண்ணுகிறார்.
ஆமென்.
பாத்தியா? அப்போ இவ்வளவு நன்மைகள் கர்த்தரை கனம் பண்ணும்போது நமக்கு கிடைக்கிறது. அல்லேலூயா. ஒரு சின்ன ஜெபம் பண்ணலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருவரும் உம்மை கனம் பண்ணுகிற காரியத்திலே முந்திக் கொள்வார்களாக. உம்மை கனம் பண்ணி உம்மிடத்திலிருந்து கனத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக் கொள்வார்களாக. ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்திலே ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென்.